Hello friends, welcome to Ravi channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பாக்கியலட்சுமி சீரியலோட இந்த வர ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வர ப்ரோமோ என்ன காமிச்சிருக்காங்கன்னா, செழியன் அதிகமாக குடிச்சிட்டாரு குடிச்சிருக்காரு போல். வீட்டில் வந்து ட்ராப் பண்ணுறதுக்காக கோபி வந்திருக்காரு. வீட்டில் வந்து ட்ராப் பண்ணிவிட்டு கரெக்டாக உள்ள என்ட்ரி தரப்போ அவங்க வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து கொஞ்சம் சாக்கிங்காக பார்த்துட்டு இருக்காங்க, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி தெரியல அப்படின்ட்டு. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா இவர் செழியன் கொஞ்சம் சோகமாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அதிகமாக குடிச்சிட்டார் அப்படிங்கிற மாதிரி வந்து கோபி சொல்லியிருக்காரு. உடனே பார்த்தீங்கன்னா செழியன் சாக்காயிட்டாரு. அதுக்கப்புறம் இவங்க எல்லாருமே வந்து சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நார்மலாக காலைல பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து இவங்க நினச்சிட்டு இருக்காங்க போல். இருந்தாலும் வந்து சாக்கிங்கில் தான் இருக்கிறாங்க. உடனே இவர் செழியனா பெட்டில் கூப்பிட்டு போயிட்டு படுக்க வச்சுட்டு வெளியே வர மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அதாவது வெளியே பெட்டில் போய் படுக்க வச்சோன்னே இவர் என்ன சொல்கிறாருன்னா, அப்பா I love you அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நீங்கள் ரொம்ப நல்லப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் தான் காமிச்சிட்டு இருக்காரு. வெளியே வந்துட்டு பாக்கிய கிட்ட இவர் குடிச்சதுக்கு காரணமே வந்து நீங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவர் பாக்கிய கிட்ட கோபுற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அப்படின்னு அப்படி சொல்ல சொன்னானா அப்படின்னு அவன் சொன்னானா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க அவங்க அம்மா. உடனே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பொம்பளைகளும் பார்த்தீங்கன்னா இது மாதிரி கஷ்டம் இதெல்லாம் இருக்கும், அதுக்குன்னு நாங்களாம் குடிக்கிறோமா, நீங்கள் மட்டும் எது குடிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவர் கேட்டுக்கிட்டு இருக்க பாக்கியா கோபிகிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. கோபி என்ன பதில் சொல்கிறதுனே தெரியாமல் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிருக்காரு. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல வீடியோ நம்ம மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. செம்ம டிஸ்டர்ப் எடுக்க மறக்காம பாருங்க.